மணிரத்னம்ங்கிற ஒரு ஜாம்பவான் இப்போவும் வந்து இண்டஸ்ட்ரியில் இருக்கார். பட் அவருக்கு கமலும் ரஜினியும் இந்த வாய்ப்பை கொடுக்கல.
ம்.
கமலுக்கும் ரஜினிக்கும் வெற்றி படம் கொடுத்த சங்கரும் இன்னும் ஃபீல்டில் தான் இருக்கார். அவருக்கும் இந்த வாய்ப்பு கொடுக்கல. அதை வந்து லோகேஷ் புரிஞ்சுக்கிட்டு லியோவிலும் கூலியிலும் செய்த
இப்போ கூலி முடிஞ்சதுக்கப்புறம் அந்த படத்தோட வசூல் வந்து அந்த பாக்ஸ் ஆஃபீஸ் வந்து இவ்வளோ வசூலாச்சு இவ்வளோ வசூலாச்சு அப்படின்னு இதோட பின்னணி என்ன சார்?
சன் பிக்சர்ஸ் மாதிரி ஒரு கார்ப்பரேட் நிறுவனம் வந்து அதிகாரப்பூர்வமாக இந்த படம் இத்தனை கோடி அப்படின்னு ஷேர் பண்ணாங்கன்னா, இல்லை ஜனநாயகன் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஷூட்டிங் முடிஞ்சிருச்சு. விஜய் கூட சமீபத்தில் ஹெச் வினோத்திட்ட சொன்னதாக ஒரு தகவல் வந்தது. நாலு மாதம் இருக்குது. இந்த அவகாசத்தை லேட்டஸ்ட்டாக கூட ஒரு தகவல் கேள்விப்பட்டேன், வார்னர் பிரதர்ஸ் மாதிரி ஹாலிவுட் நிறுவனத்தோட சன் பிக்சர்ஸ் வந்து ஒரு பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்காங்க.
ம்.
என்னன்னா இது ஒரு ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா இப்போ வெங்கி அட்லூரி இயக்கத்தில் ஒரு படத்தில் நடிச்சுக்கிட்டு இருக்காரு. அந்த படத்தில் நடித்து முடித்த பிறகு ஆவேசம் டைரக்டர் படத்தில் நடிக்கிறார். அது உண்மைதான். அது அந்த படத்தை ஸ்டுடியோ கிரீன் நிறுவனம் தான் தயாரிக்கிறாங்க.
சார் வணக்கம்.
வணக்கம்.
இப்போ ரீசெண்டாக எல்லாரும் பேசிகிட்டு இருக்க ஒரு விஷயம், ரஜினி கமலும் இணைஞ்சு படம் பண்ண போகிறாங்க அப்படின்ற மாதிரி, அது எந்த அளவுக்கு உண்மை சார்?
நூறு சதவீத உண்மை.
ஓகே.
ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா இந்த முயற்சி வந்து ரொம்ப நாளாகவே நடந்துட்டு இருந்தது.
ம்.
என்னென்னா கிட்டத்தட்ட நான் கேள்விப்பட்டது என்னென்னா இந்த ப்ராஜெக்ட்டு ஒரு ஆறு மாதத்துக்கு முன்னாலேயே முடிவு பண்ணப்பட்ட ஒரு ப்ராஜெக்ட் தான். இன்னொன்று சமீபத்தில் இவருக்கு ராஜ்யசபா எம்பியாக அந்த நியமன கடிதம் கிடைச்சதுக்கு அப்புறமா இவர் ரஜினிகாந்தை போய் பார்த்தார்ல, அப்போ கூட இவர் சொன்னார், ஒரு நட்பு ரீதியாக நான் அவரை பார்த்தேன், எனக்கு வந்து ஒரு நல்ல விஷயம் நடக்கும் போதெல்லாம் நான் அவரோட ஷேர் பண்ணுவேங்கிற மாதிரிலாம் சொன்னார்ல.
ஆமாம், சந்தித்தார்.
அது ஒரு வகையான காரணம் தான். அந்த நேரத்தில் இந்த ப்ராஜெக்ட் குறித்தும் பேசப்பட்டது அப்படிங்கிறது தான் உண்மை. முதல்ல பார்த்தீங்கன்னா கேள்விப்படும் போது இது ஒரு ரூமராக இருப்பதற்கு வாய்ப்பு இருக்கும் அப்படின்லாம் தோணுச்சு. அதுக்கப்புறம் நம்ம பல இடங்களில் இன்னும் சொல்லப்போனால் சம்மந்தப்பட்டவர்களிடம் நம்ம விசாரித்ததுக்கு பிறகு தான் இது உண்மை அப்படிங்கிற தகவலே நமக்கு வந்தது.
அப்போ ஒரு பெரிய படம் எதிர்பார்க்கலாம் நம்ம தமிழ் சினிமா.
நிச்சயமாக அதில் எந்த மாற்றமே இல்லை. நீங்கள் பாருங்கள், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒம்போதில் அலாவுதீன் அற்புத விளக்கு படம் வந்துச்சு. அதுக்கப்புறம் இவங்க ரெண்டு பேருமே சேர்ந்து நடிக்கலை.
ம்.
ஒரு தடவை கமல் சார்கிட்ட பேசும்போது அவர் சொன்னார், ரெண்டு பேரும் சேர்ந்து நடிக்க வேணாம் அப்படிங்கிற முடிவை நான் எடுத்தேன்.
ம்.
எடுத்துகிட்டு வந்து நான் ரஜினிகிட்ட சொன்னேன். அப்போ ரஜினியும் வந்து அதை ஒத்துக்கிட்டாரு. என்ன சொன்னாரா, இந்த பாருங்க ரஜினி, இப்போ உங்களுக்குன்னு வந்து ஒரு பெரிய பிஸ்னஸ் உருவாயிடுச்சு, எனக்கும் ஒரு பெரிய பிஸ்னஸ் உருவாயிடுச்சு, நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து பண்ணோம்னா அதனுடைய அளவு குறைஞ்சிடுது.
ம். ம்.
அதனால் பார்த்தீங்கன்னா நம்ம தனித்தனியாக நடிக்கிறது தான் நம்ம ரெண்டு பேருக்குமே நல்லது அப்படின்னு அவர்கிட்ட சொன்னேன். அதுக்கப்புறமா தான் நாங்கள் சேர்ந்து நடிக்க ஆரம்பித்தோம் அப்படிங்கிற மாதிரி கமல் சார் வந்து ஒருத்தர் என்கிட்ட சொன்னார். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட அதில் ஒரு இருபத்தொன்று, இதில் ஒரு நாற்பத்தி ஆறு வருஷங்களுக்கு பிறகு கமலும் ரஜினியும் சேர்ந்து நடிக்கிறாங்க அப்படின்னா அது நிச்சயமாக இந்திய சினிமா வரலாற்றில் அது ஒரு முக்கியமான படமாக மாறுது.
வா.
அதில் பார்த்தீங்கன்னா அந்த படத்தை இயக்குகிற வாய்ப்பு வந்து லோகேஷ் கனகராஜுக்கு கிடைச்சது.
ம்.
அது உண்மையிலே ஒரு மிகப்பெரிய விஷயமாக தான் நான் பார்க்குறேன்.
இப்போ லோகேஷ் பொறுத்த வரைக்கும் லியோவுமே வந்து ஒரு கலவையான விமர்சனங்கள் தான் வந்துச்சு. இப்போ லாஸ்ட்டாக அவரோட கூலியுமே அந்த அளவுக்கு சரியாக போகலை. அப்படி இருந்தாலும் கூட ரெண்டு உச்ச நட்சத்திரங்களும் லோகேஷ் கனகராஜை நம்புறாங்க அப்படின்றத எப்படி நம்ம புரிஞ்சுக்கணும்?
இல்லை, அது மிகப்பெரிய விஷயந்தான். அதுக்கு எனக்கு என்ன தோணுச்சு அப்படின்னா, லோகேஷ் கனகராஜோடைய அந்த மேக்கிங் ஸ்டைல் இருக்குல்ல, அது உண்மையிலே ஒரு மிரட்டலானது தான்.
ஆ, இன்னமும் நீங்கள் அதை பிலீவ் பண்ணுறீங்களா?
ஆமாம், மேக்கிங் நான் சொல்கிற வர மேக்கிங் வந்து உண்மையிலேயே பிரமாதமாக இருக்குது, அதில் மாற்றமே இல்லை. அவர்கிட்ட என்னென்னா இந்த திரைக்கதையில் தான் அவர் திணறாரு.
ஓகே. ம்.
ஸோ அதை வந்து அவர் கரெக்ட் பண்ணிட்டார் அப்படின்னா நிச்சயமாக அடுத்தடுத்து ஒரு பெரிய வெற்றி அவருக்கு கிடைக்கும். இன்னொன்று அவருடைய கேரக்டர். இப்போ சில இயக்குநர்கள்லாம் பார்த்தீங்கன்னா பயங்கர ஆட்டிடியூடாக இருப்பாங்க. அது வந்து நடிகர்களுக்கு பெரும்பாலும் பிடிக்காது. வேறு வழி இல்லாமல் அவங்களோட வந்து அந்த படத்தில் ஒர்க் பண்ணுவாங்களே தவிர, பட் இவங்களோட அடுத்தடுத்த படம் நம்ம ட்ராவல் பண்ணணும்னு அவங்களுக்கு எண்ணம் வராது.
எண்ணம் வராது.
ஆனால் லோகேஷை பொறுத்த வரைக்கும் அந்த மாதிரி கிடையாது. அவர் ஒரு டவுன் டு எர்த்து, அதுவும் கூட ஒரு காரணமாக இருக்கலாம்.
ம்.
பட் நம்ம சொல்ல வர்றது என்ன அப்படின்னா, இந்த வாய்ப்பு அப்படிங்கிறது யாருக்குமே கிடைக்காத வாய்ப்பு. ஏன்னா இன்றைக்கி பாருங்கள், மணிரத்னம்ங்கிற ஒரு ஜாம்பவான் இப்போவும் வந்து இண்டஸ்ட்ரியில் இருக்கார். பட் அவருக்கு கமலும் ரஜினியும் இந்த வாய்ப்பை கொடுக்கல.
ம்.
அதே மாதிரி கமலுக்கும் ரஜினிக்கும் வெற்றி படம் கொடுத்த சங்கரும் இன்னும் ஃபீல்டில் தான் இருக்கார்.
ம்.
அவர் ஒரு ஜாம்பவானாக இருக்கார், அவருக்கும் இந்த வாய்ப்பு கொடுக்கல, கிடைக்கல. அந்த வாய்ப்பை ரெண்டு பேரும் சேர்ந்து உங்களுக்கு கொடுத்துருக்காங்க அப்படிங்கும்போது அது உங்களுக்கு எவ்வளோ பெரிய பொறுப்பு, கௌரவம், மரியாதை.
பொறுப்பு அது. ம்.
ஸோ அதை வந்து லோகேஷ் புரிஞ்சுக்கிட்டு லியோவிலும் கூலியிலும் செய்த தவறுகளை எல்லாம் களைந்து இதில் ஒரு பிரமாதமான ஒரு ஸ்கிரிப்டோட வந்து இவங்களை கொண்டு வந்தாருன்னா நல்லாயிருக்கும்.
இப்போ ஏற்கனவே லோகேஷ் கனகராஜ் வந்து இப்போ அடுத்து நடிக்க தான் போறாரு, அதன் பிறகு தான் கைதி டூ, அதுக்கப்புறம் தான் இந்த படங்கள்லாம் தொடங்கும் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இந்த படம் எப்போ எப்போ சார் ஆரம்பிக்க வாய்ப்பு இருக்கு?
அதாவது நம்ம லோகேஷ் கனகராஜை இன்டர்வியூ எடுக்கும்போது அவர் சொன்ன தகவல் என்ன அப்படின்னா, கைதி டூ தொடங்குவதற்கு எனக்கு ஒரு எட்டு மாதம் ஆகும்.
ம்.
ஏன்னா இப்போ கார்த்தி வந்து வரிசையாக சில படங்களில் நடிச்சுக்கிட்டு இருக்காரு. அந்த கேப்பில் தான் நான் வந்து நடிக்க போகிறேன், அருண் மாதேஸ்வரன் இயக்கத்தில் சன் பிக்சர்ஸ் தயாரிப்பில் ஹீரோவாக நடிக்க போகிறேன்னு ஒரு தகவல் சொன்னார். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த படம் தொடங்குவதால் இப்போ கைதி டூவே இப்போதைக்கு இருக்காது, அதுதான் உண்மை.
ம். ம்.
எனக்கு என்ன தோணுது அப்படின்னா, இப்போ இந்த படத்தில் நடித்து முடிச்சிருவார், இந்த கேப்பில் பார்த்தீங்கன்னா அவர் இந்த ஸ்கிரிப்ட் வேலையிலையும் இருப்பார். கைதி டூவுக்காக ஒதுக்கின காலகட்டத்தில் இந்த படத்தை தொடங்குவார் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா இப்போ ரஜினியை பொறுத்த வரைக்கும் ஜெயிலர் டூ இருக்குது, அதை முடிச்சுட்டு அவர் வரணும்.
ம்.
அதை முடித்ததுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா அவருடைய பயோகிராஃபிக்காக ஒரு மூணு மாதத்துலேருந்து ஆறு மாதம் அவர் பிரேக் எடுக்க போகிறாரு ரஜினி சார்.
ம்.
இதுக்கிடையில் பார்த்தீங்கன்னா கமல்ஹாசனும் ஒரு அன்பறிவு படத்தில் நடிக்கிறதா சொல்லிகிட்டு இருக்காரு. அதனால் இப்போ இவங்க ரெண்டு பேரும் அவங்களுடைய கமிட்மெண்ட்டை முடிச்சுட்டு வந்து இவரும் இந்த படத்தை முடிச்சுட்டு வந்ததுக்கப்புறம் அந்த ப்ராஜெக்டை தொடங்குவாங்கன்னு நினைக்கிறேன்.
இப்போ கூலி முடிஞ்சதுக்கப்புறம் அந்த படத்தோட வசூல் வந்து அந்த பாக்ஸ் ஆஃபீஸ் வந்து இவ்வளோ வசூலாச்சு இவ்வளோ வசூலாச்சு அப்படின்னு நிறையா ஃபேக்கான நியூஸும் வருது, நிறைய உண்மையான நியூஸும் வந்து வெளியே வந்துட்டு இருக்கு. இதோட பின்னணி என்ன சார்?
அதாவது பார்த்தீங்கன்னா இப்போ ரெண்டு வகையான போக்கு இங்கே இருக்குது. ஒன்று, இப்போ ரஜினி படம் ரிலீஸ் ஆகுதுன்னா ரஜினி ரசிகர்கள் என்ன பண்ணுறாங்க, அந்த உண்மையான வசூலை விட பல கோடிகள் அதிக தொகையை வந்து கோட் பண்ணி இதுதான் வசூல் அப்படின்னு சோசியல் மீடியாவில் பரப்பிக்கிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் இப்போ ரஜினிக்கு பிடிக்காத கூட்டம், இப்போ உதாரணத்துக்கு விஜய் ரசிகர்கள்னு வச்சுக்குவோம், அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா உண்மையான வசூலை விட கம்மியான தொகையை போட்டு ஒரு போஸ்டரை ரெடி பண்ணி அவங்க ஒரு பக்கம் பரப்பிக்கிட்டு இருக்காங்க.
ம் ம்
ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா ரெண்டுமே உண்மை இல்லை.
ம்
அந்த தயாரிப்பு நிறுவனம் சொல்கிறது தான் அது ஒரு அதிகாரப்பூர்வமான தகவலாக நாம் எடுத்துக்க முடியும். அதுலேயும் ஒரு சிக்கல் என்னன்னா, ஒரு இண்டிவிஜுவல் தயாரிப்பாளர் அல்லது ஒரு புதிய தயாரிப்பாளர் இந்த மாதிரி ஒரு தகவலை சொல்கிறத நம்ம அப்படியே எடுத்துக்கவும் முடியாது. என்னன்னா அவங்க இதை ஒரு ப்ரொமோஷனுக்காக அவங்களே நம்பர்ஸ் ஜாஸ்தி போட்டு அப்படி அடிச்சு விட்றதையும் நம்ம பார்க்குறோம். ஆனால் சன் பிக்சர்ஸ் மாதிரி ஒரு கார்ப்பரேட் நிறுவனம் வந்து அப்படி செய்ய மாட்டாங்க, செய்ய முடியாது.
ம்
என்னென்னா அவங்க அதிகாரப்பூர்வமாக இந்த படம் இத்தனை கோடி அப்படின்னு ஷேர் பண்ணாங்கன்னா ஜிஎஸ்டியையும் சரி ஐடிலையும் சரி அதையே வந்து ஒரு எவிடன்ஸாக வச்சுக்கிட்டு, சார் அந்த நானூற்றி நாலு கோடி சொன்னீங்கல்ல அதுக்கான கணக்கை கொடுங்கன்னு போய் நிற்கிற மாதிரியெல்லாம் இப்போ க பல விஷயங்கள் நடந்திருக்கு. அதனால் அவங்க வந்து அந்த மாதிரி சொல்ல மாட்டாங்க. இன்ஃபேக்ட் உங்களுக்கு தெரியும், எங்கள் வலைப்பேச்சில் வந்து நான் ஒரு பாக்ஸ் ஆஃபீஸ்ன்னு ஒரு ரிப்போர்ட் போடுவேன்.
ம் ம்
அதுக்கான க அதனுடைய பின்னணி என்ன அப்படின்னா, நாமெல்லாம் ஒரு ஜேர்னலிஸ்ட்டு, இந்த இண்டஸ்ட்ரியில் இருக்கோம், நமக்கு வந்து இந்த டேட்டாவெல்லாம் ஃபிங்கர் டிப்பில் இருக்குது. ஆனால் யாரோ ரோட்டில் போகிற ஒருத்தவன்லாம் வந்து இதை ஷேர் பண்ணுறானே, இதை சில மக்கள் நம்பிக்கிட்டு இதை வச்செல்லாம் பேசிக்கிட்டு இருக்காங்களே, அப்போ நம்ம ஒரு உண்மையான டேட்டாவை, கலெக்ஷன் டேட்டாவை கொடுக்கணுன்றது அந்த பாக்ஸ் ஆஃபீஸே நான் கொடுக்க ஆரம்பித்தேன். ஆனால் என்னென்னா இந்த உலகத்தில் பார்த்தீங்கன்னா உண்மையை விட பொய்க்கு தான் வந்து வலிமை அதிகம்.
அட பொய்யுக்கு தான் அதான் சோசியல் மீடியாவில் அதுதான் ஸ்ப்ரெட் ஆகுது நிறைய.
ஏன்னா திரும்ப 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 சொல்கிறதுனால பார்த்தீங்கன்னா உண்மை அப்படியே ஓரமாக போயிடுது, பொய் தான் மேலோங்கி நிற்கிது. ஸோ அந்த மாதிரி தான் கூலி குறித்த தகவல்களும் கூட.
இப்போ ரீசெண்டாக வெளியான படங்களில் அதிகமாக எதிர்பார்க்கப்பட்டது இல்லை அதிகமாக பாக்ஸ் ஆஃபீஸ் ஹிட்டு அப்படின்னு பேசப்பட்டது லியோ, ஜெயிலர், கூலி. இந்த மூணு படமும் அதிகமாக பேசப்படுது. இதோட உண்மைத்தன்மைனா என்ன சார்? இது மூணு படம்ல எந்த படம் சார் ரேஸில் ஜெயிச்சிச்சு அப்படின்னா நீங்கள் எப்படி சொல்வீங்க?
ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா லியோ தான் கடைசியாக வந்து ஒரு மிகப்பெரிய பாக்ஸ் ஆஃபீஸ் சாதனை படைத்த படம்ங்கிறது அதுதான். அந்த படம் குறித்து பல்வேறு தகவல்கள்லாம் இருந்தாலும் அதையும் தாண்டி அந்த படம் ஒரு பெரிய அளவில் கிட்டத்தட்ட ஒரு அறநூறு கோடி ரூபா உலக அளவில் கலெக்ட் பண்ணுச்சு.
ஓகே.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஜெயிலரும் பார்த்தீங்கன்னா அறநூற்றி ஆறு கோடி மாதிரி ஏதோ ஒரு நம்பர் சொன்னாங்க, அதுவும் கூட ஒரு பெரிய கலெக்ஷன் தான். இப்போ அந்த இடத்தை கூலி படம் வந்து ரீச் பண்ணுமா அப்படிங்கிறது தான் இப்போ எல்லாருக்கும் இருக்கிற கேள்வி. ஆரம்பத்தில் பார்த்தீங்கன்னா இந்த படம் அந்த அதெல்லாம் தாண்டுங்கிற மாதிரியான ஒரு நிலமை இருந்துச்சு. இப்போ கடந்த ரெண்டு மூணு நாட்களாக பயங்கரமாக ட்ராப் ஆகிருக்கு. அதேமாதிரி உலக அளவில் எடுத்துக்கிட்டால் சில நாடுகளில் லியோ வசூலையே வந்து கூலி வந்து பீட் பண்ணிடுச்சு. பல நாடுகளில் பார்த்தீங்கன்னா லியோ வசூலை வந்து ரீச் பண்ண முடியாத நிலைமை இந்த படத்துக்கு இருக்குது. அதனால் இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் வசூலுங்கிறது உலக அளவில் பார்த்தீங்கன்னா எல்லா இடத்துலையும் ஒரே மாதிரி இல்லாமல் இங்கே அதிகமாக, இங்கே கம்மியாக, அங்கே அதிகமாக, இன்னொரு நாட்டில் கம்மிங்கிற ஒரு மாதிரி கலவையான நிலைமை தான் இருக்குது.
இன்னொன்று ஹெச் வினோத் பொறுத்த வரைக்கும் இப்போ ரீசெண்டாக சபரிமலைக்கு போயிட்டு வந்த அந்த புகை புகைப்படம்லாம் பார்க்க முடியுது. ஜனநாயகன் எந்த அளவுக்கு சார் அப்டேட்டில் இருக்குது? அந்த படத்தோட எல்லா போர்ஷனும் முடிஞ்சிருச்சா ஒர்க்கெல்லாம்?
இல்லை, ஜனநாயகன் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஷூட்டிங் முடிஞ்சிருச்சு.
பேட்ச் ஒர்க் முடிச்சிட்டாங்க, போஸ்ட் ப்ரொடக்ஷன் முடிச்சு இப்போ கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு ஃபைனல் வெர்ஷனை நோக்கி படம் போயிட்டுருக்கு. இன்னும் சொல்லப்போனால் இப்போ விஜய் கூட சமீபத்தில் ஹெச் வினோத்திட்ட சொன்னதாக ஒரு தகவல் வந்தது. நாலு மாதம் இருக்குது, இந்த அவகாசத்தை படத்தை வந்து கரெக்டாக கிறிஸ்பாக நீங்கள் எடிட் பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னார். இப்போ ட்ரிம்மிங் ஒர்க்கெல்லாம் போயிட்டுருக்கு அப்படிங்கிற மாதிரி ஒரு தகவல் வந்தது.
ம்
ஏன்னா படங்கிறது பொங்கல் தான் ரிலீஸு.
ம்
இப்போ அது வரைக்கும் கிட்டத்தட்ட வேலை முடிஞ்சு போச்சு. அதே நேரம் அவங்க முழுசாகவும் முடிக்க மாட்டாங்க. ஏன்னா அது ஒரு பேராபத்து.
ம் ஓ
ஏன்னா ஒரு படத்தை முடித்ததுக்கப்புறம் அதை பாதுகாக்கிற மாதிரியான ஒரு இது எதுங்கேயுமே கிடையாது. ஏன்னா எந்த ரூபத்தில் வேணாலும் படம் லீக் ஆகிடும்.
ம் ம் ம்
அதனால் என்ன பண்ணுவாங்கன்னா அந்த அந்த காப்பி ரெடி ஆகிறதுக்கு முதல் ஸ்டேஜ்லேயே வச்சுருப்பாங்க. ஏன்னா ஸோ அந்த மாதிரியான ஒரு கட்டத்தில் அந்த படம் இருக்கிறதா கேள்விப்பட்டேன்.
ம் ம் இன்னொன்று, அட்லியும் அல்லு அர்ஜுனும் இணைந்து செயல்பட போகிறாங்க, அதோட அப்டேட் என்ன?
அந்த படம் கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா ஒரு எழுநூறு எழுநூற்றம்பது கோடி பட்ஜெட்டில் எடுக்கிறாங்க. இப்போ கூலி படம் வரும்போது ஆயிரம் கோடி வசூல் பண்ணுமான்னு ஒரு இது இருந்துச்சுல. பட் அதுக்கு தகுதியான ஒரு படமாக அந்த அட்லி படம் இருக்கும்னு நினைக்கிறேன். என்ன காரணம்னா ஜவானே கிட்டத்தட்ட ஒரு ஆயிரத்தி இரநூறு கோடிக்கு மேலே கலெக்ட் பண்ணுச்சு. ஆயிரத்தி இரநூறு ஆயிரத்தி முந்நூறு கோடி கலெக்ட் பண்ணுச்சு. இப்போ இந்த படம்ங்கிறது அதையும் தாண்டி கலெக்ட் பண்ணுவதற்கு வாய்ப்பு இருக்குது. இப்போ லேஸ்ட்டாக லேட்டஸ்ட்டாக கூட ஒரு தகவல் கேள்விப்பட்டால் வார்னர் பிரதர்ஸ் மாதிரி ஹாலிவுட் நிறுவனத்தோட சன் பிக்சர்ஸ் வந்து ஒரு பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்காங்க.
ம்
என்னென்னா இது ஒரு பேன் இண்டியா படம்ங்கிறதோட நிறுத்தாமல் ஒரு பேன் வேர்ல்டு படமாக உலகம் முழுக்க வந்து இந்த படத்தை ரிலீஸ் பண்ணணுங்கிற மாதிரி ஒரு பேச்சுவார்த்தை நடக்குதான்.
ம்
பட் அதுவும் நடந்தால் இந்த படத்தினுடைய வசூலுங்கிறது ஒரு பெரிய அளவில் இருக்கும்.
இறுதியாக ஒரு கேள்வி சார், சூர்யாவோட ஃபார்ட்டி செவன் அப்படின்ற படம் ஆவேசமோட டேரக்டர் தான் இயக்க போகிறாரு, அதில் சூர்யா வந்து போலீஸ் வேடத்தில் நடிக்க போகிறாரு அப்படின்ற மாதிரியான தகவல்லாம் வந்துட்டு இருக்கு. இதோட பின்னணி என்ன சார்?
ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா இப்போ வெங்கி அட்லூரி இயக்கத்தில் ஒரு படத்தில் நடிச்சுக்கிட்டு இருக்காரு. அந்த படத்தில் நடித்து முடித்த பிறகு ஆவேசம் டைரக்டர் படத்தில் நடிக்கிறார். அது உண்மைதான். அது அந்த படத்தை ஸ்டுடியோ கிரீன் நிறுவனம் தான் தயாரிக்கிறாங்க. என்னன்னா இப்போ கங்குவா படம் சூர்யா வச்சு எடுத்தார், பெரிய அளவில் அவருக்கு வந்து நஷ்டம். ஸோ அந்த நஷ்டத்தை ஈடுகட்டுவதற்காக மீண்டும் வந்து அவருக்கே சூர்யா வந்து டேட் கொடுத்துருக்காரு. அதே நேரம் இந்த கங்குவா படம் நஷ்டமானதால் அந்த படத்தை வாங்கிய விநியோகஸ்தர்கள், அந்த படத்துக்கு ஃபைனான்ஸ் பண்ணவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த ப்ரொடியூசரை எப்படா படம் எடுப்பார், இவர் அப்படியே அமுக்கலான்ட்டு ரெடியாக இருக்காங்க. ஸோ அந்த மாதிரி அவருக்கு ஒரு சிக்கல் வரக்கூடாதுங்கிறதுனால இந்த படத்தை வேறொரு நிறுவனத்தின் பெயரில் தயாரித்து அதனுடைய லாப நஷ்டத்தை ஸ்டுடியோ கிரீனுக்கு கொடுக்குற மாதிரி ஒரு பேச்சுவார்த்தை நடந்துக்கிட்டு இருக்கு. பட் இப்போ பார்த்தீங்கன்னா அந்த சப்ஜெக்ட் அளவுக்குலாம் இன்னும் போகலை.
ம்
அநேகமாக சூர்யா கிட்ட ஒரு அவுட்லைன் சொல்லியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அதை தாண்டி இவருக்கு இந்த கேரக்டர் அந்த கேரக்டருங்கிற அளவுக்குலாம் போகலை அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன்.
ஓகே சார், நிறைய விஷயங்கள் பகிர்ந்துக்கிட்டீங்க. உங்கள் கருத்து இருக்கும் நேரத்துக்கு நன்றி. Thank you.
நன்றி.